ஆதரிப்போம் ஆனால் இந்த இந்தியா பாகிஸ்தான் ஆகிய இரண்டு நாடுகளுக்கு இடையிலே யுத்தம் மீண்டு விடக்கூடாது வெறும் போராட்டம் மாறிவிடக் கூடாது என்கிற வேண்டுகோளையும் வழி வருகிறது இன்றைக்கு போர் நிறுத்தப்பட்டிருந்தது என்கிற தகவல் பெறும் தருகிறது அந்த அறிவிப்பை அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் செய்தார்கள் என்பது எதிராக இந்திய அரசு அல்லது பாகிஸ்தான் அரசு இந்த அறிவிப்பை என்னது பிராந்திய சங்குகு அமெரிக்கா அனவீடு சவுதனி ஃபிரேம்வொர்க் என்றத்தியது என்பதை நாம் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம் கூட இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில் சமாதானம் வேண்டும் सीमा நிர்ணயம் வேண்டும் என்று இந்தியர்கள் மட்டுமல்ல ஜநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள உலகளாவிய அளவில் ஜனநாயகத்தின் நம்பிக்கை உள்ள அனைவருமே எதிர்பார்ப்போம் இந்த போர் நிறுத்தத்தை நாம் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம் ஆனால் இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு தேவை இரண்டு நாடுகளுக்கு இடையில் சுமூகமான பேச்சுவார்த்தை தேவை ஒட்டுமொத்தமாக பயங்கரவாதத்தை தெரிய வேண்டும் என்பதில் இரண்டு நாடுகளுமே உறுதியாக இருக்கிறது பயங்கரவாதம் தலை தூக்கினால் இந்தியர்களுக்கு மட்டுமல்ல அனைவருக்குமே பெரும் தீங்கு விலை ஆகவே பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை ஜனநாயக சக்திகள் அனைவரும் இந்தியா பாகிஸ்தான் ஆகிய இரண்டு நாடுகளுக்கும் இணைந்து செயல்பட வேண்டும் இரண்டு நாடுகளுக்கு இடையிலே சுமூகமான உறவை பேண வேண்டும் ஒரு நிரந்தர தீர்வை காண வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சி வலியுறுத்தினார் இரண்டு நாடுகளுக்கு இடையிலே பெரிய இடைவெளி உருவாகும் வகை மூலம் என்றெல்லாம் கடந்த ஒரு வார பெரிய அளவில் செய்திகளை வேண்டும் என்று விரும்புகிற சக்திகள் ஜனநாயகத்தின் அடிப்படையிலே போர் வேண்டாம் என்பவர்களை கடுமையாக விமர்சித்தார்கள் அவதூறு செய்தார்கள்

எளிதாக அழித்து வைத்துவிட முடியாது நாடு இல்லாமலேயே பயங்கரவாதம் என்பது தலைமுகிறது இயக்கமாக இருந்தாலே அவர்கள் ஒரு நாட்டுக்கு எதிரான போரை தொடர்ந்து நடத்த முடியவில்லை பல சான்றுகளை நாம் சொல்ல முடியும் அகண்ட பாரதம் என்கிற செயல் திட்டத்தின் அடிப்படையில் பாஜகவினர் பதிவு பாகிஸ்தானை இந்தியாவோடு சேர்ப்பது ஆப்கானிஸ்தான் வரையிலும் அகண்ட பாரதம் அமைப்பது என்றெல்லாம் இவர்கள் தங்களின் விரும்புகிறார் பாகிஸ்தான் ஆகுப்பை தாமிர காஷ்மீர் என்ற அந்த பகுதியை மீட்க வேண்டும் என்பது ஒரு கருத்து ஆனால் ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் இந்தியாவோடு சேர்ப்பது ஆப்கானிஸ்தான் வரையிலும் அகண்ட பாரதத்தை அமைப்பு என்று சொல்லுவது இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் அவர்கள் இலகுவான ஒரு செயல் அல்ல ஆதரிக்கிற பல வல்லரசுகள் எனவே போர் வேண்டாம் என்பதுதான் உலக அமைதி தேவை என்பதுதான் பொதுமக்களுடைய காஷ்மீர் போன்ற எல்லையோர பகுதிகளில் வாழ்கிற இந்தியர்கள் கூட அமைதியை விரும்புகிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது நாம் வெகு தூரத்தில் இருந்தால் எல்லைக்கு அப்பால் நீண்ட தூர நீண்ட இடைவெளியில் இருக்கிறோம் எனவே நாமெல்லாம் மகிழ்ச்சியோடு போரை வரவேற்கிறோம் ஆனால் எல்லையோரத்தில் இருக்கிற பொதுமக்கள் இந்தியர்கள் எப்போதும் அச்சத்தில் ரீதியில் இருந்து கொண்டிருக்கிறார் அவர்கள் போரை விரும்புவதில்லை எனவே இப்படிப்பட்ட இந்த கூட்டம் உலக அமைதிக்கு எதிரானது சமூக அமைதிக்கு எதிராக கிடைத்த தரவுகளின் அடிப்படையில் தான் அந்த பாதிக்கப்பட்ட தலித் மக்கள் முத்துமாரி அண்ணன் பேர் திருவிழாவின் போது சாமி கும்பிட கோயில் ஒவ்வொரு பேர் திருவிழாவின் போதும் அவர்கள் சாமி கும்பிட போது வடத்தை தொடுவது அவர்களுக்கான பாரம்பரிய பாரம்பரிய உரிமை என்று நான் சொன்ன அவர்கள் அதன் பிறகுதான் மரியாதையாக அவர்களுக்கு அளிக்கப்பட்ட பிறகுதான் நகரும் ஆனால் வடத்தை தொடுவது எல்லோருக்குமான உரிமை தலித்துகளும் இங்கே சென்று இருக்கிறார்கள் சிலர் அவ்வாறு சென்றபோது விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது தாக்கப்பட்டிருக்கிறார்கள் காவல்துறை முற்றாக அதை மூடிமறைக்க முயற்சித்தது பெட்ரோல் பங்கில் இரண்டு தரப்பை சார்ந்த இளைஞர்களுக்கு இடையிலே ஏற்பட்ட தகராறு தான் இது கோயில் தகராறு இல்லை என்று சொன்னார் அடைக்கலம் தந்த ஐயனார் கோயில் பெற்றோர் கோயில் அங்கே ஆதிதிராவிடர் மக்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த வருகிறார்கள் அதை ஒட்டியுள்ள ஒரு ஏக்கர் இடம் அவர்களின் பயன்பாட்டில் இருந்திருக்கிறது அண்மை காலமாக அந்த இடத்தை பிற சமூகங்களை சார்ந்த இளைஞர்கள் ஆக்கிரமித்து விளையாடி கொண்டிருந்த நிலையில் வழக்கு பதிவாகி நீதிமன்றத்திலே விசாரணை நடந்து ஆதி திராவிடர்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்ததாக ஆனால் அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த காவல்துறை முன்பகையை ஒட்டி சாமி கும்படி சென்றவர்களை தேர்வெடத்தை தொட்டதனால் ஏற்பட்ட பகையிலிருந்த அய்யனார் கோவில் தொடர்பான வழக்கு அதை ஒட்டிய முன்பகை அந்த அடிப்படையிலே சாமி கும்பிடுகிற போது பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய அறிக்கை அது தவறாக இருந்தால் திருப்பி கொண்டு தயாராக அறைகளில் நிரந்தரமாக மூட வேண்டும் தற்காலிகமாக அல்ல வேண்டும் வ செயல் திட்டத்தை நடைபெறப்படுத்த இந்துத்துவ செயல் திட்டம்னா இந்து சமயத்தினுடைய செயல் திட்டங்கள் இந்துத்துவ செயல் திட்டம்னா பாஜக அகண்டபாரதன் என்ற ஒரு கனவை சுமந்து தெரிகிறது அந்த பாஜகவினுடைய செயல் திட்டத்தை தான் நாம் அரசியல் செயல் திட்டத்தை தான் இந்துத்துவ செயல் திட்டம் என்று அவர்களே சொல்லுகிறார்கள் ஆக அரண்ட பாரதம் என்கிற அடிப்படையில் தான் போரை விரும்புகிறார்கள் வெளியுறவு கொள்கைகளையும் அவர்கள் தீர்மானிக்கிறார்கள் இப்போது நாம் அதை எந்த பொருளில் சொன்னாலும் அவர்கள் அதை கடுமையாக எதிராக பார்த்தார்கள்